Robo Shankar அவர்கள் மறைவுக்கு அப்புறமா அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய பிரிவை தாங்காமல் ரொம்பவே வாடிக்கிட்டு தான் இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் அவங்க போடுற போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை அவங்க பகிர்ற வீடியோஸாக இருக்கட்டும், பார்க்குறவங்க மனசையே ரொம்பவே கலங்க வைக்குது இல்லையா? இப்போது இன்னமும் ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனை கடந்து வந்திருக்காங்க ரோபோ சங்கருடைய மனைவி பிரியங்கா அவர்கள். அதாவது திருமண நாள் அப்படின்றது ஒவ்வொரு தம்பதியர்களுக்கும் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். ஆனால் அந்த திருமண நாளில் யாராவது ஒருத்தவங்க இல்லைன்னா அது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அதை தான் இப்போது பிரியங்கா அவர்கள் அனுபவிச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய திருமண நாள் அன்று ஒரு போஸ்ட்டும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி நான்கு ஆண்டுகள் மட்டுமல்ல, இருநூறு ஆண்டுகளும் நம் திருமண நாளை கொண்டாடி கொண்டிருப்போம் சங்கர் அம்மா. என்ன இத்தனை வருடம் நீ பக்கத்தில் இருப்ப, இந்த வருடம் நீ வேலை விஷயமா போயிருக்க, எங்கே இருந்தாலும் என் மனசும் ஓ மனசும் ஒன்னாதான் இருக்குமா. இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்த உனக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சங்கரம்மா. ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா உன்னை, சீக்கிரமாக வந்துடு, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைனா எனக்கு டிக்கெட் போட்டு அனுப்பு, நான் வந்துடுறேம்மா. Love you so much சங்கரம்மா அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறவங்களுடைய மனசை ரொம்பவே வந்து கலங்க வச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.